குட்டிக் குருவியும் சிறிய விதையும். ஒரு பசுமையான காட்டில் குட்டி பறவை ஒன்று வாழ்ந்தது. அது எப்போதும் தன் நண்பர்களுக்காக நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கும். ஒரு நாள் அது காட்டில் பறந்து சென்று கொண்டிருந்தது. அப்போது அது தரையில் கிடந்த ஒரு சிறிய விதையை கண்டது. அது விதையின் அருகில் சென்றது. ஆஹா, இங்கே ஒரு விதை கிடக்கிறதே என்று குருவி கூறியது. அந்த விதையை எடுத்து, குருவி, இதை நாம் சாப்பிடுவோமோ? இல்லை, வேண்டாம். நான் சாப்பிட்டால் எனக்கு மட்டும்தான் பசி போகும். இந்த விதையை மண்ணில் புதைத்தால் இது வளர்ந்து பெரிய மரமாக மாறி பலருக்கு நன்மை தரும் என்று கூறியது. பின்னர் அந்த விதையை எடுத்துக்கொண்டு புதைக்க சென்றது. குழி தோண்டி விதையை மண்ணில் புதைத்தது. பின்பு குருவி கூறியது, இந்த விதையை மண்ணில் புதைச்சாசி, தண்ணீரும் ஊத்தியாச்சி. இனி நாம் வீடு செல்வோம். சில நாட்கள் கழித்து வந்து பார்ப்போம் என்று கூறியது. சில நாட்கள் கழித்து வந்தது குருவி. அந்த விதை முளைத்து காணப்பட்டது. ஆஹா, இந்த விதை முளைத்து விட்டதே என்று கூறிக்கொண்டே சந்தோஷத்தில் துள்ளி குதித்தது. அந்த சிறிய விதை முளைத்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து பெரிய மரமாக மாறியது. அந்த மரம் பறவைகளுக்கு குடிலாகவும், மான்களுக்கு நிழலாகவும், மனிதர்களுக்கு பழங்களாகவும் பயன்பட்டது. இதை பார்த்த சிறிய குருவி மகிழ்ச்சியடைந்தது. சிரித்து குதித்தது. அப்போது குட்டி பறவை மகிழ்ச்சியுடன் சொன்னது, சிறிய செயல்களும் பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். கதையின் பயன்: நாம் இன்று செய்யும் சிறிய நல்ல செயல்கள் நாளை பெரிய நன்மையை உருவாக்கும்.